அட தினமும் முட்டை சாப்பிடுவதால் இத்தனை மாற்றமா? இனி யாராவது வேணாம் என்று சொல்லுவோமா? முட்டை என்பது பல்வேறு ஊட்டச்சத்துக்களை ஒரே பேக்கேஜாக கொண்டிருக்கும் அருமையான உணவாகும். ஒரு நடுத்தர அளவிலான முட்டையில் சுமார் 70 கலோரிகள், 6 கிராம் புரதம், 5 கிராம் நல்ல கொழுப்பு சத்து, vitamin B2, B12, vitamin D, selenium, choline மற்றும் ஒமேகா 3 போன்ற பல்வேறு நன்மைகள் இருக்கின்றன. மனித உடலுக்கு தேவையான அனைத்தும் இதில் இருப்பதால் பூரண உணவு என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணிகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உடல் வளர்ச்சிக்கும் நரம்பு மண்டலத்துக்கும் இது அவசியமானது. கொலின் எனும் நினைவாற்றலுக்கு தேவையான ஊட்டச்சத்து மிகவும் சில உணவுகளில் மட்டுமே இருப்பது முட்டை அத்தகைய ஒன்றாகும். மஞ்சள் பகுதியில் கொழுப்பு சத்து அதிகம் இருப்பதால் கடந்த காலங்களில் முட்டை தினசரி சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ரால் அதிகமாகும் என்ற பயம் இருந்தது. ஆனால் இன்று விஞ்ஞானம் இந்த எண்ணத்தை மறுக்கிறது. ஹார்வர்ட் US nutrition நிறுவனம், அமெரிக்கா ஹார்ட் அசோசியேஷன் உள்ளிட்ட பல்வேறு நியூட்ரிஷன் அமைப்புகள் நாள்தோறும் ஒரு முட்டை சாப்பிடுவது ஒரு ஆரோக்கிய பழக்கம் என உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே ஹார்ட் அட்டாக், உயர் கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் மட்டும் மருத்துவர் ஆலோசனைப்படி சாப்பிட வேண்டும். முட்டையை வெறும் பருப்பு, சாதம், ரசம், இட்லி, தோசை என எந்த உணவோடும் சேர்த்துக் கொள்ளலாம். இன்று உணவில் புரதம் குறைவாகவே இருக்கிறது. முட்டை மூலம் நாள்தோறும் தேவையான புரதத்தை எளிதாக பெற முடியும். மேலும் பசியை நீண்ட நேர அடக்கும் தன்மை கொண்டதால் அதிகம் சாப்பிடும் பழக்கத்தையும் கட்டுப்படுத்துகிறது. முட்டை சாப்பிடுவதால் உடலில் ஏற்படும் 12 முக்கிய மாற்றங்கள் என்னவென்று பார்க்கலாமா? மூளை செயல்பாடு மேம்படுகிறது. முட்டையில் உள்ள கொலின் மூளையின் நினைவாற்றல், கவனம் மற்றும் அறிவாற்றலை வளர்க்க உதவுகிறது. புரதச்சத்து அதிகரித்து தசை வளர்ச்சி. உயர்தரமான புரதம் தசைகளை வலுப்படுத்துகிறது. பசியை குறைத்து உடல் எடை கட்டுப்பாடு. முட்டை பசியை கட்டுப்படுத்தி எடை குறைக்க உதவுகிறது. கண் பார்வை பாதுகாப்பு. லூட்டின், சிக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கண்களை காக்கின்றன. மலச்சிக்கல் குறையும். கொழுப்பு சத்து சிறுநீரக செயலை மேம்படுத்துகிறது. உடல் சக்தி அதிகரிக்கும். கலோரிகள் மற்றும் விட்டமின்கள் மூலம் தினசரி சக்தியை தருகிறது. நரம்பியல் வலிமை உயரும். B12 மற்றும் கொலின் நரம்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. இரத்த குறைவதற்கான அபாயம் குறையும். இரும்புச்சத்து மற்றும் ஃபோலேட் இரத்த சுழற்சியை மேம்படுத்துகிறது. முடி மற்றும் தோலின் தரம் மேம்படும். பயோட்டின் மற்றும் புரதம் முடி மற்றும் தோலை மேம்படுத்துகிறது. எலும்பு உறுதி மற்றும் வலிமை. விட்டமின் டி மற்றும் கால்சியம் உறிஞ்சுத்தன்மை அதிகரிக்கிறது. ஹார்மோன் சமநிலை பராமரிப்பு. உடலில் ஹார்மோன்கள் சீராக இருக்க உதவுகிறது. மனநிலை மற்றும் நிம்மதி மேம்பாடு. ட்ரைப்டோபன் மற்றும் பி வகை விட்டமின்கள் மனசோர்வை குறைக்கும். முடிவில் நாள்தோறும் ஒரு முட்டை சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய உண்மையான ஆரோக்கியம் தரும் பழக்கமாகத்தான் இருக்கிறது. விஞ்ஞானமும் இதனை உறுதிப்படுத்துகிறது. வாழ்நாள் முழுவதும் சக்தி வாய்ந்த புத்திசாலியான ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக ஒரு முட்டை ஒரு நாளுக்கு உணவின் நாயகனாக இருக்கலாம்.